ஹலோ மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு 15 நாள் முன்னாடி 60 வயதிலும் அழகாக இருப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து நான் வந்து நினச்சி கூட பார்க்கல, அவ்வளோ வியூவர்ஸ் வந்து வந்திருந்தீங்க. கிட்டத்தட்ட 70,000 மக்கள் பார்த்துருக்கீங்க. அதில் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கனடா, ஸ்ரீலங்கா, பெங்களூர் இப்படி நிறைய ஊருங்களில் இருந்து வந்து எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு உங்களோட பேச்சு வந்து எனக்கு ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டாக இருந்துச்சு, மோட்டிவேஷ்னலாக இருந்துச்சு, அப்படிலாம் ரொம்ப என்ன சொல்கிறது, மனம் கசிந்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி போட்டிருந்தாங்க. நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் இறந்து 20 வருஷம் ஆச்சு. நான் வந்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கேன், வெளியவே போகிறதில்ல. எனக்கு வந்து அவர் ஞாபகமாகவே தான் இருந்துச்சு. இப்போ தான் என்னோட பேத்தியோட நான் கொஞ்சம் அப்படி சந்தோஷமாக இருக்கேன். உங்களோட வீடியோ பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இனிமே வந்து நானுமே வந்து சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டிருந்தாங்க. அப்புறம் இன்னொரு லேடி வந்து, இன்னொரு சகோதரி வந்து, நான் வந்து ரிட்டையர் ஆகிட்டு 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷமாக நைட்டியை தவிர்த்து நான் வேறு ட்ரெஸ்ஸே போட்டதில்லை, வெளியவும் எங்கேயும் போக மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். நமக்கு இருப்பது ஒரு வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் வரதான் செய்யும், இன்ப துன்பங்கள் வரதான் செய்யும். நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அதை வந்து நம்ம எல்லாரும் வாழணும், சந்தோஷமாக இருக்கணும். என்ன கஷ்டம் வந்தாலும் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த வீடியோ நான் போட்டேன். அது இவ்வளோ தூரம் ரீச் ஆகிருக்கு. எல்லாருக்கும் சொல்லிக்கிறது அதுதான், எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமாக இருக்க பழகுங்க. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீப காலமாக வந்து எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, நான் கேள்விப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளை நாம நேசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. I love my self அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது எல்லாருமே பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது. நான் வந்து யோசிச்சு பார்த்தேன், இந்த ஒரு தலைப்பில் நம்ம பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தேன். யோசிச்சு பார்த்ததுல எனக்கு தெரிஞ்சு என்னோட அறிவுக்கு எட்டன நான் புரிந்து கொண்ட சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து சுய அன்பு, செல்ஃப் லவ் அப்படின்றது நம்ம மேலே நம்ம வைக்கிற அன்பு தான் நம்மளுடைய மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கும் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். அதை பற்றி இன்னைக்கு நம்ம பேசலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு எப்போவுமே வந்து சிடு சிடுன்னு இருப்பாங்க. அவங்க முகத்தை பார்த்தாலே ஒரு அன்பு, ஒரு கருணை எதுவுமே தெரியாது அவங்க முகத்தில். எப்பவுமே சிடு சிடு சிடுன்னு இருப்பாங்க. அதெல்லாம் நான் என்ன, ஏன் இப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு நான் யோசிச்சு பார்ப்பேன் நான். அது நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அவங்க வந்து முதல் விஷயம் அவங்கள அவங்க வந்து விரும்பலை, அவங்கள அவங்க லவ் பண்ணலை, அவங்க மேலே அவங்க அன்பு வைக்கல. அதனால தான் மற்றவங்கள பார்த்து சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட முன்னேற்றத்தை பார்த்து பொறாமப்படுவாங்க. எப்பயோ நடந்த விஷயங்கள், சிலர் நம்மளுக்கு தீங்கு செய்திருப்பாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள், நிறைய நெகட்டிவ்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ணாமல் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரவே முடியவே முடியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நம்ம பண்ணுற தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்கோ நடந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து தூக்கி சுமந்துட்டு இருக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய உடல் நலம் சீர்கேடாகிறதுக்கு பெரிய விஷயம், முக்கியமான விஷயம், முதன்மையான விஷயம் பார்த்தீங்கன்னா இதுதான். என்னைக்கோ நடந்த விஷயங்கள், என்னைக்கோ யாரோ நமக்கு தவறு செய்திருப்பாங்க, தீங்கு செய்திருப்பாங்க, அதெல்லாம் வந்து நம்ம மனசுல போட்டு சுமந்துக்கிட்டு மண்டையில ஏத்திக்கிட்டு எப்ப பாரு அதையே நினைச்சிட்டு இருக்கிறது, அதையே நினைச்சு அந்த சம்மந்தப்பட்ட நபரை பார்க்கும்போது அவங்க மேல ஒரு வெறுப்பு, அவங்க மேல ஒரு கோபம், இதெல்லாம் வந்து நம்ம மனசுல வச்சுட்டே இருக்கிறதுனால தான் நம்மளுடைய முகம் பார்த்தீங்கன்னா எப்பயும் வந்து ஒரு சொல்வாங்கல்ல, இவங்க முகத்தை பார்த்தாலே ஒரு விகாரமா இருக்கு. அந்த விகாரமான ஒரு முகத்தோற்றம் வந்து எதுக்காக வருது அப்படின்னு சொன்னா, எப்பவுமே வந்து பழசை வந்து நம்ம மனசுல நினைச்சிட்டே இருக்கிறதுனால தான். அதெல்லாமே நம்ம வந்து தூக்கி போடணும். இத விஷயங்களை தூக்கி போட்டா மட்டும்தான் நம்மளை நம்ம லவ் பண்ண முடியும். நம்ம நெகட்டிவா எதுவுமே பேசல, என்னடா நெகட்டிவா பேசுறாங்கன்னு நினைக்காதீங்க. நான் நெகட்டிவா பேசல, ஒரு சின்ன உதாரணம் தான் சொன்னேன். எதனால நம்மளை நாம லவ் பண்ண மாட்டேன்றோம் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் சொன்னேன் நான். பார்த்தீங்கன்னா நம்ம மனசு பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய பூந்தோட்டம் மாதிரி. அந்த பூந்தோட்டத்துல பார்த்தீங்கன்னா சொல்றாங்க இல்லையா, பிருந்தாவனம் பிருந்தாவனம், அது ஏன் வந்து உலக புகழ் பெற்று இருக்கு, ஏன் வந்து அவ்வளோ பிரசித்தியா அதை வந்து பேசுறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செடி கொடிகள், பசுமையான மரம், செடி கொடி, அண்ட் வந்து மலர் செடிகள், பூச்செடிங்க, அதில் பூத்திருக்கிற அழகழகான மலர்கள், அந்த மலர்கள்லேருந்து வர்றது அருமையான வாசனை, இதெல்லாமே தான் வந்து அந்த இடத்துக்கு வந்து அந்த சுற்றுச்சூழலை வந்து ஒரு அழகாகவும் அமைதியாகவும் அற்புதமாகவும் காட்டிகிட்டு இருக்கோம். அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆனந்தம் வருது. அது வந்து நம்ம வெளித்தோற்றமாக நீங்கள் அதை பார்த்து ஆனந்தப்படுறீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம மனசே ஒரு பூந்தோட்டம் தான். அந்த பூந்தோட்டத்தில் எல்லாமே இருக்குது. அழகழகான பசுமையான மரம், செடி, கொடி எல்லாம் இருக்குது. மலர்கள் இருக்குது. அந்த மலர்கள் அழகழகான வண்ண மலர்கள், அந்த மலர்களில் வர நறுமணங்கள் எல்லாமே வந்து நமக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நம்ம ஏன் ஃபீல் பண்ண மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு குப்பைகள் தான். குப்பைகள் இப்போ வந்து நம்ம ஒரு தோட்டத்துக்கு போகிறோம். அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த அந்த செடியிலேருந்து வர இலைகள் தான் காஞ்சி சருகாகி அது ஒரு குப்பையாக இருக்கும் நம்மளுக்கு. அந்த இடத்த வந்து நம்ம பெருக்கி சுத்தம் பண்ணுறோம் இல்லையா? அப்போ பெருக்கி சுத்தம் பண்ணாதானே அந்த இடம் வந்து அந்த தோட்டம் வந்து நம்மளோட கண்ணுக்கு அழகாக காட்சி கொடுக்குது. அப்போ நம்ம மனசு என்ற ஒரு பூந்தோட்டத்தை நம்ம தேவையில்லாத அழுக்குகள் சேர்த்து, நான் அழுக்குகள்னு சொல்றது இந்த விஷயங்கள் தான். கோபம், பொறாமை, ஆத்திரம், அகங்காரம், இன்னும் இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். மற்றவங்க முன்னேற்றத்தை பார்த்து பொறாமப்படுறது, அவங்கள முன்னேற விடாம தடுக்கிறது, இதெல்லாமே வந்து குப்பைகள் தான். இந்த குப்பைகள் எல்லாமே வந்து நம்ம மனசுல இருந்து தூக்கி போட்டுட்டா நம்ம மனசுக்குள்ள இருக்க பூந்தோட்டமும் நம்மளுக்கு அழகா தானே தெரியும். அப்ப அந்த அழகை பார்க்கும்போது அந்த அழகுன்றது என்ன, நம்ம மனசு சுத்தமாயிடுச்சு. அந்த குப்பையெல்லாம் தூக்கி போட்டுட்டோம். அப்ப நம்ம மனசு சுத்தமாயிருச்சு. அப்ப அந்த சுத்தம் என்பதே ஒரு அழகு நம்மளுக்கு. அப்ப அந்த அழகு நமக்கு தெரியும் போது அந்த மலர் தோட்டத்துல இருக்கிற நறுமணம் தெரியும், அந்த வண்ண வண்ண மலர்களோட அழகு தெரியும், எல்லாமே தெரியும். அப்ப நம்ம என்ன ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், அந்த குப்பையை தூக்கி போடணும். குப்பைன்னு சொல்றது இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள். என்னைக்கோ யாரோ நம்மளுக்கு செய்துட்டாங்க, வேண்டாம், விட்டுடுங்க. எல்லா விஷயத்தையும் விட்டுடுங்க. ஏன்னு கேட்டா சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாரையும் தவறு செய்ய தான் வைக்கும். நம்மளே வந்து தப்பு செய்திருப்போம், நம்ம அதை உணர்றோமா தெரியாது. மற்றவங்க செய்த தப்பை தான் நம்ம உணர்ந்து உணர்ந்து அதையே வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம், அதையே நோண்டிட்டு இருப்போமே தவிர நம்ம செய்த தவறு என்னன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் வந்து நம்ம உணர்றதே கிடையாது. அதனால எல்லாத்தையும் விட்டுறலாம். நமக்கு யார் யாரெல்லாம் தீங்கு செய்தாங்களோ அதை எல்லாமே மறந்துடுவோம். மறந்துட்டு எல்லாரோடையும் சகஜமாக பழகுவோம். இந்த மாதிரியான ஒரு நல்ல குணங்களை வந்து நம்ம வந்து வளர்த்துக்கிட்டாலே நம்ம மனசு வந்து ரொம்ப சுத்தமாயிடும். அப்போ சுத்தமாக்கும் போது என்ன ஆகும்னா, நம்மளை நம்ம நேசிக்க தோணும். நம்மளை நம்ம டெய்லி வந்து நீங்கள் கண்ணாடி பாருங்க, நான் வந்து இந்த வேலையை செய்வேன், நான் ஏன் இவ்வளோ உறுதியாக வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இது எல்லாமே நான் செய்திருக்கேன். என்னோட லைஃப்ல நான் எல்லாமே செய்திருக்கேன். என்னோட லைஃப்ல எல்லாருக்கும் வந்த மாதிரி இன்பம் துன்பம் எல்லாமே வந்துச்சு.
எல்லாத்தையும் நான் தூக்கி என் மனசுல இருக்க குப்பையெல்லாம் தூக்கி குப்பை தொட்டியில போட்டிருக்கேன். அதனால தான் வந்து நான் சந்தோஷமா இருக்கேன். இந்த சந்தோஷத்துக்கு எல்லாருமே என்னை கேட்பாங்க, நீங்க எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எப்படி சிரிச்சிட்டே இருக்கீங்க, நீங்க மட்டும் எப்படி அழகா இருக்கீங்க, உங்க முகம் மட்டும் எப்பவுமே பளிச்சுன்னு இருக்கு அப்படிலாம் கேட்பாங்க. பெருசா நான் ஒண்ணுமே பண்றதில்ல, எப்பயும் சிரிச்சிட்டு இருப்பேன். நான் ஏன் எப்பயும் சிரிச்சிட்டே இருக்கேன்னா, பழசெல்லாம் வந்து பழைய குப்பைகள் எல்லாம் தூக்கி போட்டுடுறேன். வாழ்க்கையில எல்லாமே வந்து நடக்கும் தான், இது எல்லாத்தையும் தாண்டி வர்றது தான் வாழ்க்கை. கடவுள் வந்து இன்னாருக்கு இன்னது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கொடுப்பார். அதே மாதிரி இந்த நேரத்துல இந்த கஷ்டங்கள் இவங்க அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் கொடுப்பார். இது எல்லாமே நம்ம தாண்டி வந்தாகணும். இந்த நொடி நான் வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், இந்த யூடியூப் சேனல்லாம் நான் வந்து ஆரம்பிப்பேன்லாம் எனக்கு தெரியவே தெரியாது, எனக்கு அந்த தாட்டும் கிடையவே கிடையாது. ஆனால் இப்போ இதை ஆரம்பித்து இந்த நிறைய வியூவர்ஸ் எவ்வளோ எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் பார்க்குறாங்க, பார்க்க போனால் உலகமே பார்க்குதுன்னு கூட சொல்லலாம் யூடியூப் சேனலை. இப்போ எல்லாருமே பார்க்குறாங்க. இந்த நொடி வந்து இறைவனால் தீர்மானிக்கப்பட்டது தான், எதுவுமே வந்து நம்ம தீர்மானிக்கிறது கிடையாது. நம்ம நினச்சிக்கிறோம் எல்லாமே நம்ம தான் நினைக்கிறோம், நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணுறோம், நம்ம தான் செய்கிறோம், கிடையவே கிடையாது. எல்லாமே இறைவனால் தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அதனால மனசுல இருக்க குப்பையெல்லாம் தூக்கி போட்டுட்டு எல்லோரும் சந்தோஷமா நம்மளை நாமே, உங்களை நீங்களே லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்பவும் எல்லாருக்கும் சொல்ற ஒரே விஷயம் தாங்க, ஃபர்ஸ்ட் நீங்க உங்களை கண்ணாடியில பாருங்க. கண்ணாடியில பார்த்துட்டா நீங்க உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு சின்ன விஷயம்தான், நம்ம வந்து ஒரு குழம்பே சொல்றாங்க, சமையலே வந்து நம்ம நல்லா பண்ணியிருப்போம், அது நம்மளுக்கு தெரியும் நம்ம நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னு, யாருமே பாராட்ட மாட்டாங்க, இருந்தாலும் நம்மளுக்கு அது நல்லா பண்ணியிருக்கோம் தெரியும். ஒரு ஒரு விஷயம் நீங்க பண்ணும்போதும் கண்ணாடி முன்னாடி நின்று உங்களை நீங்க தட்டி கொடுத்துக்கோங்க. ஹேட்ஸ் ஆஃப் பாக்யா, நான் செய்வேன் அதை. ஹேட்ஸ் ஆஃப் பாக்யா, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கியே, ரொம்ப நல்லா பேசியிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு என்ன கண்ணாடியில் பார்த்துட்டு I love you D அப்படின்னு சொல்லுவேன் நான். அந்த மாதிரி எல்லாரும் சொல்லி பழகுங்க. ஒரு சின்ன விஷயம் நீங்கள் பண்ணால் கூட கண்ணாடியை பார்த்து உங்களுக்கு நீங்களே பேசிக்கோங்க, நீ ரொம்ப நல்லா பண்ணியிருக்க, I love you டின்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். I love you Bhagya, உங்கள் பேர் என்னவா இருக்கும்னு எனக்கு தெரியாது, என்னையே நான் சொல்கிறேன், I love you Bhagya அப்படின்னு சொல்லுங்கள். உங்களை நீங்கள் நேசிக்க ஆரம்பித்தாலே உங்களுக்கான நேரத்தை நீங்கள் மதிப்பீங்க. நேரம்ன்றது என்ன, நம்ம நேரம் பொன் போன்றதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கான நேரத்தை நீங்கள் மதிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம எதையாச்சும் சாதிக்கணும் அப்படின்ட்டு ஒரு நினப்பு வரும். அந்த நினப்பு வந்தால் கண்டிப்பாக உங்களால் எதையுமே வந்து சாதிக்க முடியும். ஏதாவது ஒன்று நீங்கள் லைஃப்பில் சாதிப்பீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களை நீங்கள் நேசிக்கும் போது என்ன ஆகும், நான் சொன்ன போல் எல்லா குப்பையும் அகற்றி விட்டு தான் நம்மளை நம்ம நேசிக்கிறோம். அப்போ நீங்கள் உங்களை நேசிக்க ஆரம்பிக்கும் போது மற்றவர்களையும் நீங்கள் நேசிக்க ஆரம்பிப்பீங்க. அது வந்து என்ன ஆகும்னா, அந்த அன்பு வந்து மற்றவங்களை நேசிக்கும் போது அவங்க கிட்ட இருக்கிற ஒரு நெகட்டிவ் தாட்ஸோ வந்து அது அவங்கள விட்டு விலகிறதுக்கும் இது வந்து உபயோகப்படும். அதே சமயத்தில் நம்ம வந்து அன்பா இருக்கும்போது நம்ம முகத்துல அந்த வசீகரம், அந்த அழகு எல்லாமே தானா வருங்க. இது வந்து உண்மை. நீங்க வந்து நினைச்சு பாருங்க. மொத்தத்துல என்ன பண்ணணும்னா பழசை தூக்கி போடணும், குப்பை தொட்டியில போடணும். அது அந்த ஒரே விஷயம் தாங்க, வேற எதுவுமே கிடையவே கிடையாது. உங்களை நீங்க நேசிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதையெல்லாம் வந்து தூக்கி போட்டுட்டு நம்மளால முன்னுக்கு வர முடியும், எதையும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு வந்து தானா வந்துடும். அதே மாதிரி நம்ம எல்லாரும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, உங்களோட ஃபர்ஸ்ட் லவ் யாரு, ஃபர்ஸ்ட் லவ் யாருன்னு சொல்லிட்டு கேட்பாங்க இல்லையா? நீங்க எல்லாம் சொல்வீங்க, நான் வந்து அவங்கள பார்த்தேன், 10th படிக்கும்போது அவங்கள பார்த்தேன், இவங்கள பார்த்தேன், அவங்க தான் என் ஃபர்ஸ்ட் லவ். கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் லவ் உங்களுக்கு நீங்க தாங்க ஃபர்ஸ்ட் லவ். அது எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்கன்னு தெரியாது. நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லவ்னு பார்த்தீங்கன்னா நாம தான். ஃபர்ஸ்ட் நம்மளை மட்டும்தான் நம்ம லவ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தான் நம்ம மற்றவங்கள லவ் பண்ணுவோம். இந்த ஒரு விஷயம் வந்து நீங்க வந்து யோசிச்சு பாருங்க, உணர்ந்து பாருங்க. கண்டிப்பா அந்த சுய அன்பு என்பது சுயநலம் அல்ல. அதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கடைசியா ஒரு வார்த்தை சொல்றேன், சுய அன்பு என்பது சுயநலம் அல்ல. உனக்கு யாரும் இல்லை என்று நீ நினைக்காதே. உன்னை நேசிக்க கடைசி வரை, உன் உயிர் உள்ளவரை, உன் உயிர் போகும் தருவாயிலும் உன்னை நேசிக்க ஒருவர் உண்டு. அது யார் என்றால் நீதான். என்னை எப்பவுமே நான் வந்து நேசிப்பேன். என்னுடைய பிறந்த நாளை நான் வந்து எப்பவுமே உயர்வா நினைப்பேன், உயர்வா கொண்டாடுவேன். மற்ற தினங்களை விட என்னுடைய பிறந்த நாள் எப்பவுமே வந்து எனக்கு special. I love myself.